Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான புளிக்குழம்பு பார்க்கலாங்க. கத்தரிக்காய், வேர்க்கடலை, முருங்கைக்காய் போட்ட புளிக்குழம்புங்க. ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. நான் இன்றைக்கி வந்து 50 கிராம் வேர்க்கடலை வந்து 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 கத்தரிக்காய், 2 முருங்கைக்காய், 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 10 பல் பூண்டு, ஒரு ஸ்மால் லெமன் சைஸ் புளி வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் சிறிதளவு, வெந்தயம் சிறிதளவு, கடுகு சிறிதளவு, எண்ணெய் வந்து 3லேருந்து 4 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு. வாங்க இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணல் வச்சுக்கிறேன். வாணல் சூடான பிறகு 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடான பிறகு கடுகு, பெருஞ்சீரகம் சேர்த்து பொரிய விடுங்க. வெந்தயம் சேர்த்து வெந்தயத்தையும் நல்லா பொரிய விடுங்க. 2 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணி அதுவும் நல்லா பொரியட்டும். அது கூட 10 பல் பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கிங்க. பூண்டு வந்து புளிக்குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை ரொம்ப பொடியாக கட் பண்ணல, 1ம் 2மாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் புளிக்குழம்புல போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் 2 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணி சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்க்குறேன். மஞ்சள் தூள் சேர்த்த பிறகு தக்காளியை நல்லா மாவு மாதிரி நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா நைஸாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய் எடுத்து அதை நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி கட் பண்ணி போட்டால் கத்திரிக்காய் சீக்கிரம் கரையாதுங்க. அதனால் இதை நல்லா ஒரு தடவை நல்லா வதக்கிடுங்க. வதங்கி கலர் நல்லா மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கலாங்க. 2 முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா காய்கறியும் ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நல்லா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். சூப்பராக மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம புளிக்குழம்புக்கு தேவையான மசாலா தூள் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1லேருந்து 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டு நல்லா அந்த மசாலா இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வருங்க. இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை சேர்த்துட்டு புளிக்குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலாவில் தண்ணி புளி கரைசல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். கத்திரிக்காய், வேர்க்கடலை, முருங்கைக்காய்லாம் சூப்பராக. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ புளிக்குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்குங்க. இப்போ இதை நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு குழம்பு.
ஒரு 5-6 நிமிஷம் ஆயிருக்கும். இன்னொரு 5-6 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு பாருங்கள், இப்போ லைட்டாக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? மொத்தத்துக்கு 20 நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுங்க. இப்போ நமக்கு சூப்பரான முருங்கைக்காய் கத்தரிக்காய் வேர்க்கடலை புளிக்குழம்பு வந்து தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.